கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். தீட்டுள்ளதும் ஒன்றும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. தீட்டு எதை குறிக்கும் என்பதை வசனத்தோடு பார்ப்போம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். வெளிப்படுத்துதல் 21வது அதிகாரம் 27வது வசனம். தீட்டு என்பது எதை குறிக்கும் என்பதை வசனத்தோடு நாம் பார்ப்போம். மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்துக்கு உள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்களாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். மார்க்கு 7வது அதிகாரம் வசனம் 20-23 வரை. மற்றும் ஒரு முக்கியமான காரியம் மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது எதுனா, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குறதுனால் அநேகர் தீட்டுப்படுத்தாதபடிக்கும். எபிரேயர் 12:15 வசனம். இதில் யாதொரு கசப்பான வேர், மற்றவர்களை மன்னிக்காமல் இருக்கிறது, ஒரு கசப்பு, மற்றவர்களை குறித்த ஒரு கசப்பு நம்ம இருதயத்தில் எப்பொழுதுமே இருக்குமே. ஆனால் என்ன நம்ம ஜெபம் பண்ணாலும், எவ்வளவு நேரம் ஊழியங்கள் செய்தாலும், எவ்வளவு நேரம் எத்தனை ப்ரேயர் மீட்டிங்க்கு போனாலும், ஆடை முழுதும் வெண்மையாக இருந்தாலும், இந்த மனக்கசப்பு, மற்றவர்களை மன்னியாமல் இருந்தோமே ஆனால் அது நம்மளை தீட்டுப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்குரிய தகுதியை நமக்கு இழக்க செய்கிறது. ஆகையால் அதை உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் மனமாற எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமீன். அல்லேலூயா.